Praise Lord. தேவ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா பாவமே செய்யாதவர்களோ ரொம்ப ரொம்ப நல்லவர்களோ கிடையாது. ஆனா நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. நான் ரொம்ப உத்தமன், நான் ரொம்ப நல்லவன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த வார்த்தைகள் பேசும்போதும் அடுத்தவங்களை குத்துகிறது போல வேதனைப்படுத்துகிறது போல பேசுறது கூட ஒரு பாவம் தான். ஆனா என்ன செய்வாங்கன்னா, நான் எந்த பாவமும் செய்யல, ஆனா கர்த்தர் எனக்கு நன்மையே செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, 1 யோவான் 1 அதிகாரம் 8ஆம் வசனம், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்ம பாவமே செய்யல, நம்ம எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லி யாருமே என்ன பண்ண முடியாதுங்க, இருக்க முடியாது. தேவையில்லாத காரியங்களை பேசிடுவோம், தேவையில்லாம யார் மேலேயாச்சும் பழி போட்டுருவோம், யாரையாச்சும் மரியாதை குறைவா நடத்திடுவோம், பேசிடுவோம். அப்படி நிறைய காரியங்கள் கூட பாவமா இருக்கும். ஏன்னா பூமியில பாவம் பெருகி கிடக்கு. இந்த பூமியில நம்ம வாழுகிறவர்களா இருக்கிறோம். அப்போ உத்தமர்களாய் வாழ முடியாது, 100க்கு 100% வாழ முடியாது. ஆனா முயற்சி செய்கிறவர்களா இருக்கணும். முயற்சியே செய்யாதவர்கள் பரலோகத்துக்குள்ளேயே போக முடியாது. முயற்சி செய்து நம் வாயின் வார்த்தைகளிலாகட்டும், நம்ம செயல்களிலாகட்டும், நம்முடைய நடக்கைகளிலாகட்டும், எல்லா காரியங்களிலும் அனுதினமும் நிமிஷத்துக்கு நிமிஷம் உத்தமர்களாய் நல்லவர்களாய் பாவம் இல்லாதவர்களாய் வாழ முயற்சி செய்வோமானா நிச்சயமா நிச்சயமா வெற்றி பெறுவோம். ஏன்னா ஆவியானவர் நம்மளுக்கு துணை செய்வார். அவர் நம்மளை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறவரா இருக்கிறதுனால பாவத்திலிருந்து விடுதலை தருவார். ஆனா எத்தனை காலமானாலும் திருந்த மாட்டோம், எத்தனை காலமானாலும் தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், சாப வார்த்தைகளை பேசுவோம், தவறுகளை செய்து கொண்டே இருப்போம்னா நம்ம நிச்சயமா பரலோகத்துக்குள்ள போக முடியாதுங்கிறத நம்ம ஆணித்தரமா உணரணும். பூமியில நம்மளுக்கு தண்டனைகள் கிடைக்காம இருந்திருக்கலாம், அதுக்காக நம்ம நல்லவர்கள்னு அர்த்தம் இல்லை. நமக்கு பூமியில தண்டனைகள் கிடைக்காட்டியும் அங்க நியாய தீர்ப்புல நிற்போம். பாவம் பெருகும் போது நம்ம நரகத்திலே போடப்படுவோம். அப்போ நம்ம பரிசுத்தமாய் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தரிடத்துல எப்பவும் மன மகிழ்ச்சியா இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.